ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, அனுகூலமான திறக்கப்பட்ட கதவுங்கிற வார்த்தையோடு இந்த நாள தேவ செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பவுல் சொல்லும் பொழுது இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளில பவுலுக்கு திறக்கப்பட்ட அந்த அனுகூலமான கதவு நம் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் திறக்கப்படுவதாக. பவுலுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு ஆஃபரை கர்த்தர் வைத்திருந்தார். பவுலுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய லெவல்ல கிருபையை வைத்திருந்தார். அந்த கிருபை பவுல் போகிற இடமெல்லாம் அந்த கிருபை செயல்பட்டதை பார்க்கிறோம். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட கிருபைக்குள்ளாக நம்மை தேவன் நடத்துவாராக. எனவே பவுல் ஒன்னு கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் ஒன்பது சொல்லும் பொழுது, கொரிந்து சபையை பார்த்து சொல்லும் பொழுது, ஏனெனில் எனக்கு இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. எங்கே திறக்கப்பட்டது என்றால், எபேசு பட்டணத்துல அனுகூலமான கதவை கர்த்தர் திறந்து வைத்திருந்தார். எபேசு பட்டணத்தில் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ளாக பவுலை கொண்டு போனார். எபேசு பட்டணத்திலே பவுல் மூலமாய் அநேக அற்புதங்களை கர்த்தர் செய்தார். எனவே இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையிலே அனுகூலமான கதவை, அனுகூலமான காரியங்களை, அனுகூலமான நன்மைகளை செய்ய ஆண்டவரால கூடும். எனவே இந்த நாளில் நன்மைக்காக காத்திருக்கக்கூடிய அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் வேண்டும் என்று காத்திருக்கக்கூடிய அன்பு சகோதரா, அன்பு சகோதரனே, இந்த நாள் தேவன் உங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், ஒன்னு கொரிந்தியர் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதுல சொல்லப்பட்ட அந்த தீர்க்கதரிசனமான வார்த்தையை கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். என்னவென்றால், இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்காக திறக்கப்பட்டுகிறது. எனவே எனக்காக யாவையும் கர்த்தர் செய்து முடிப்பார் என்று தாவீது சொன்னாரே, அதே தாவீதை போல நாம் விசுவாசமாக இருக்கும் பொழுது இந்த நாள நமக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்ய ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். எனவே அனுகூலமான கதவு என்பது ஒரு பெரிய ஆஃபரை குறிக்கிறது. அனுகூலமான கதவு என்பது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை குறிக்கிறது. அனுகூலமான கதவு என்பது ஒரு பெரிய நல்ல வாய்ப்பை குறிக்கிறது. இந்த நாள்ல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஊழியத்தில் ஒரு பெரிய வாய்ப்பை வைத்திருக்கிறார். பிசினஸ்ல பெரிய ஒரு வாய்ப்பை கர்த்தர் வைத்திருக்கிறார். எனவே தோற்று போயிருக்கக்கூடிய அல்லது தோல்வியில் விளிம்பி இருக்கக்கூடிய அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியை, இந்த நாள்ல கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், அனுகூலமான கதவு இந்த நாள்ல திறக்கும்படி கர்த்தர் இந்த நாளை தீர்க்கதரிசனமாய் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அனுகூலமான கதவை கர்த்தர் பவுலுக்கு திறக்க முடியும் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாய் திறக்க முடியும். எனவே பவுல் சொல்லும் பொழுது பெந்தெகோஸ்தே பண்டிகை வரைக்கும் எங்க இருப்பேன் அப்படின்னா, அவர் சொல்றார், ஆகிலும் பெந்தெகோஸ்தே பண்டிகை வரைக்கும் எபேசு பட்டணத்தில் இருப்பேன், அதுக்கப்புறம் உங்களை வந்து பார்க்க விரும்புறேன் அப்படின்னு பவுல் சொல்றார். அதை நம்ம அதை நம்ம கொரிந்து சபையில கொரிந்து சபையுடைய நிருபத்தில் வாசிக்கிறோம். அப்ப எபேசு பட்டணத்தில் தேவன் பிரம்மாண்டமான காரியத்தை செய்து கொண்டிருந்தார். எனவே அவர் திரானு என்கிற ஒருவனுடைய அந்த பள்ளிக்கூடத்தை ரெண்டலுக்கு எடுத்து அங்க ரெண்டு வருஷங்கள் எபேசுல தேவனுடைய வார்த்தையை அறிவித்தார். அதுக்கு ஆதாரம் அப்போஸ்தலர் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாவது வசனம், அதுல ஒன்றுல ஒன்று பார்க்கலாம். அப்ப அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பது பத்துல வாசிக்கும் பொழுது அந்த எபேசு பட்டணத்துல பவுல் மூலமாய் செய்த அற்புதங்களை கர்த்தர் அந்த இடத்துல தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். இந்த நாளிலும் நம்மை கொண்டு பிரம்மாண்டமான அற்புதங்கள் செய்யும்படியாக தான் தேவன் அழைத்திருக்கிறார். உங்களை கொண்டு அநேகருடைய வாழ்க்கையில ஒளியை ஏற்றும்படி அழைத்திருக்கிறார். எனவே ஒளி ஏற்று அழைக்கப்பட்ட நாம் ஒளி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அபிஷேகத்தை நம் பல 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 மனிதர்களுக்கு கடத்த கடத்த அழைக்கப்பட்ட நாம் அபிஷேகம் நிறைந்தவர்களாய் காணப்பட வேண்டும். எனவே அநேகருடைய வாழ்க்கையில கதவுகளை திறக்க வைக்க நம்மளால் நிச்சயமாய் கூடும். எனவே நம்முடைய வாழ்க்கையில கதவு திறக்கப்பட்டிருக்க வேண்டுமே. நம்முடைய வாழ்க்கையிலும் நிரம்பி வழியக்கூடிய ஆசீர்வாதத்துக்குள்ளாக மாற வேண்டுமே. எனவே தாவீது சொல்லும் பொழுது என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, ஓவர்ஃபுல், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இந்த நாளில் உங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழிய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எனவே கடன் இல்லாத ஆசீர்வாதங்கள், பிரச்சனை போராட்டங்கள் இல்லாத வாழ்க்கை, தெய்வீக சுகம், இப்படிப்பட்ட காரியத்துக்காக தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். எனவே இந்த நாளில் மறுபடியும் மன ரம்மியமாய் தேவனை பின்பற்றும்படியாக தேவன் அழைக்கிறார். பவுல் வாழ்க்கையிலே ஒரு அனுகூலமான கதவை கர்த்தர் திறக்க முடியும் என்றார், அனுகூலமான கதவை கர்த்தர் வைத்திருக்க கூடும் என்றால் நிச்சயமா நமக்கும் ஒரு அனுகூலமான கதவை வைத்திருக்க முடியும். இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எல்லாருக்கும் தெரிந்த பகுதி, வெளிப்படுத்த விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டுல சொல்லும் பொழுது, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். திறந்த வாசலை உனக்கு முன்பாக, ஓப்பன் டோர், திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிரியப்பட்டவரே, தேவன் சொல்லக்கூடிய வார்த்தை என்றால், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். மனிதர்கள் பூட்டி வைத்திருக்கலாம், மனிதர்கள் பல காரியங்களை தடை செய்து கொண்டே இருக்கலாம். உறவுகள், சொந்த பந்தங்கள் அல்லது நண்பை நட்பனை நண்பர்களை போல பழகக்கூடியவர்கள் அநேக வாய்ப்புகளை உங்களுக்கு தட்டி பறிக்கலாம். ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். இந்த நாளில் திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். பிரதர், போதும் கிறிஸ்தவ வாழ்க்கை போதும், கிறிஸ்தவ ஜீவியம் போதும், கிறிஸ்தவ ஊழியம் போதும் என்று ஒரு வேளை நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, திறந்த வாசலை கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாளில் ஸ்தோத்திரம் உங்களுக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். எனவே அதை ஒருவனும் பூட்ட மாட்டான், அந்த வாய்ப்பை ஒருவனும் தட்டி பறிக்க முடியாது. அதுக்கு முன்பாக கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசல். வசனத்தை கை கொள்ளும் போது திறந்த வாசல் உண்டாகிறது. இப்பொழுது வாசல் பூட்டப்பட்டிருக்கிறது என்றால் வசனத்தை கை கொள்ளவில்லை. வாசல் பூட்டப்பட்டிருக்கின்றால் நாம் கொஞ்சம் பலன் இருந்தும் அவருடைய கிரியையை பற்றிக் கொள்ளவில்லை, கற்பனையை பற்றிக் கொள்ளவில்லை, வசனத்தை வார்த்தையை பிடித்துக் கொள்ளவில்லை. எனவே கொஞ்சம் பலன் இருந்தும் ஆண்டவரை விட்டுறாதீங்க. கொஞ்சம் பலன் இருந்தும் நம்பிக்கையை விட்டுறாதீங்க அன்பு சகோதரா. கொஞ்சம் பலன் இருந்தும் வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லை என்று சோர்ந்து போக வேண்டாம். எனவே உங்களுக்கு முன்பாக நிச்சயம் இந்த காலை வேளையில திறந்த வாசலை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்கள் பிள்ளைகள் மேற்படிப்பு காரியங்கள், ஆமா மேற்படிப்பு காரியங்கள், திருமண காரியங்கள், ஆமா பிள்ளைக்கு காத்திருக்கக்கூடிய காத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை வசனங்கள் என்னவென்றால், திறந்த வாசல் நிச்சயம் நிறைவேறும், திறந்த வாசல் நிச்சயமாய் நிறைவேறும். எனவே உங்கள் கிரியைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார், உலகம் அறியவில்லை. நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றின காரியங்கள், கிறிஸ்துவுக்காய் பாடு அனுபவித்த காரியங்கள், கிறிஸ்துவுடைய வார்த்தையில் வசனங்களை ஸ்தோத்திரம், அதை உண்மையிலே அதை அதுக்காக வைராக்கியம் பாராட்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அறிந்து உங்களுக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அதுக்கு முன்பாக வசனம் வாசிக்கும் பொழுது வெளிப்படுத்த விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஏழுல வாசிக்கும் பொழுது, ஆமா, சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது போட்டு, ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர். எனவே இந்த நாள்ல உங்கள் நன்மைகளை உங்கள் எதிராளியான பிசாசு பூட்டியிருக்கலாம். உங்கள் எதிராளியான பிசாசு சில நன்மைகளை அடைத்து வைத்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் நிச்சயம் திறப்பார். அவர் திறக்கும் பொழுது ஒருவர் பூட்ட முடியாது. சூப்பர்ல. அவர் திறக்கும் பொழுது அற்புதங்கள் அதிசயங்களை உன் வாழ்க்கையில அவர் திறக்கும் பொழுது ஒருவனும் பூட்ட முடியாது என்று அவர் சொல்லுகிறார். எனவே என் நன்மைகள் பறிக்கப்பட்டு விடுமோ, என்னுடைய காரியங்கள் ஸ்தோத்திரம் பூட்டப்படுமோ என்று சோர்ந்து போக வேண்டாம், பயப்பட வேண்டாம். எனவே நான் பயந்த காரியம் எனக்கு வந்தது என்று யோபு சொல்றார். யோபு வாழ்க்கையில பார்க்கும் பொழுது நல்லா இருக்காரு, மனரம்யமா இருக்காரு, வாழ்றாரு, செழிப்பா இருக்காரு, ஆசீர்வாதத்தோடு வாழ்கிறார். ஆனாலும் யோபுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு புள்ளி அளவு ஒரு கவலை இருந்தது. என்ன கவலைனா, இந்த ஆஸ்தியில் போய்விடுமோ, இந்த ஐஸ்வர்யம் போய்விடுமோ, நன்மைகள் போய்விடுமோ என்று ஒரு பயம் இருந்தது. எனவே அவர் சொல்லும் பொழுது, யோபு சொல்லும் பொழுது, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. எனவே பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. பயப்படும் பொழுது எதிர்மறையான எண்ணங்கள், பயப்படும் பொழுது தேவையற்ற எண்ணங்கள் உண்டாகி கொண்டிருக்கிறது. எனவே அதை விட்டுட்டு ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், சூப்பர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர் பல ஆஃபர்களை நிச்சயம் எனக்கு திறப்பார் என்று விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் மகிமையை காண முடியும். எனவே உங்கள் கிரியை அறிந்திருக்கிறவர், உங்கள் கிரியை உங்கள் கிரியையை உலகம் அறியாமல் இருக்கலாம், உறவுகள் அறியாமல் இருக்கலாம், உங்கள் சபை உறுப்பினர்கள் ஊழியக்காரர்கள் கூட உங்கள் கிரியை அறியாமல் இருக்கலாம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் உங்கள் கிரியை அறிந்திருக்கிறார். அருமையான சகோதரியே, கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்கள் கிரியை அறிந்திருக்கிறார். நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் தேவனுக்காய் பிரயாசப்பட்ட கிரியைகள், தனிப்பட்ட விதத்தில் தேவனுக்காய் ஸ்தோத்திரம் செய்த ஊழியங்கள் எல்லாவற்றையும் அறிந்து அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயமாக உங்களுக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறார். இன்னொரு வசனத்தை வாசிக்கும் வாசிக்க விரும்புகிறேன். அது ஆண்டவர் சொல்லும் பொழுது ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம், அதுல கோரேசுக்கு முன்பாக திறந்த வாசல், கோரேஸ் மன்னனுக்கு முன்பாக திறந்த வாசல். கோரேஸ் பிறக்கவே இல்லை. இது எப்படி இருக்கு? கோரேஸ் பிறக்கவே இல்லை. ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே கோரேஸை குறித்து ஒரு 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 அற்புதமான ஒரு வார்த்தையை அவர் எழுதி வைத்திருக்கிறார். என்னவென்னா, நான் அபிஷ் கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக. இப்ப கோரேசு யாருன்னு தெரியாது. ஆமா, கோரேசுடைய வம்ச வழி யெகோவாவை ஆராதிக்கவில்லை. கோரேஸ் ஒரு யூதன் அல்ல. கோரேஸ் யாரு அப்படின்னா பெர்சிய மன்னனாக இருக்கிறார். கோரேஸ், சைரஸ், பெர்சிய மன்னன். இப்ப இருக்கக்கூடிய ஈரான், இப்ப இருக்கக்கூடிய ஈரான்ல ஒரு மிகப்பெரிய மன்னனாக இருந்தவர் தான் கோரேஸ். அவர் தான் தேவாலயம் கட்டப்படும்படி, அந்த இடிக்கப்பட்ட சாலமோனுடைய தேவாலயம் மறுபடியுமாய் கட்டப்படும்படி அனுமதி வழங்கி அவர் அனுப்புறார். அந்த கோரேசுக்குள்ளாக கோரேஸ் அப்படிலாம் செய்வான்னு சொல் சொல் தெரிந்து ஏற்கனவே கர்த்தர் கோரேசுக்கு முன்பாக திறக்கப்பட்ட வாசலை வைத்திருக்கிறார். எனவே இந்த நாள்ல கோரேசுக்கு இருந்த அபிஷேகத்தை காட்டிலும் நமக்கு இல்ல அபிஷேகம் பெரிய பெரியது பிரியமானவர்களே. எனவே கோரேசுக்கு மேல இருந்த அபிஷேகத்தை பார்க்கிறோம். ஆமா, இன்றைக்கு உங்கள் மேலும் என் மேலும் இருக்கக்கூடிய அபிஷேகம் பெருகுது. கோரேசுக்கே திறந்த வாசல் இருக்குமானால் நிச்சயமாய் உங்களுக்கும் எனக்கும் ஒரு திறக்கப்பட்ட வாசல் உண்டு பிரியமானவர்களே. எனவே கோரேசை பார்த்து கர்த்தர் சொல்லும் பொழுது அதை வாசிக்க விரும்புகிறேன்.
நான் அபிஷேகம் பண்ணின கோரேஸ், சூப்பர்ல, நான் தெரிந்து கொண்ட கோரேஸ், நான் வலதுகையை பிடித்த கோரேஸ். அந்த கோரேசுக்கு முன்பாக கர்த்தர் சொல்றாரு, எல்லா ஜாதியிலும் கீழாக இருக்க வேண்டும், அவனுடைய கதவு பூட்டப்படாது இருக்கணும். அவனுக்கு முன்பாக அவனுக்கு முன்பாக எந்த கதவும் பூட்டக்கூடாது. ஆமா, கோரேசுக்கு முன்பாக எந்த கதவும் பூட்டக்கூடாது என்று ஒரு ஆணை எடுக்கிறார். ஆமா, அந்த கோரேசுக்கு தான் சொல்றாரு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவை செவ்வையாக்குவேன். அது மாத்திரமல்ல, உன்னை பேர் சொல்லி அழைத்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே, நீ அறியும்படிக்கு ஒரு பெரிய வாக்குத்தத்தம், ஒரு பெரிய ஆசீர்வாதம். சூப்பர்ல. ஆமா, ஏசாயா நாற்பத்தி அஞ்சு நாலுல சொல்லும்போது வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கக்கூடிய பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கக்கூடிய புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபி யாக்கோபி நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பேர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருக்கும் உன்னை அறி உனக்கு நாமம் தரி தரித்தேன். பெரிய வசனம். இதில் சொல்லும் பொழுது கோரேஸ் தேவனை அறியவில்லை, கோரேசுடைய வம்ச வழி யெகோவாவை அறிந்திருக்கவில்லை. ஆனாலும் கர்த்தர் ஏற்கனவே கோரேசை குறித்து ஒரு பிரம்மாண்டமான திட்டத்தை வைத்திருந்தார். இந்த நாளில உங்களுக்கு குறித்து தேவன் ஒரு பிரம்மாண்டமான திட்டத்தை தாயின் கற்பத்தில் அல்ல, இந்த வானம் பூமி உண்டாவதற்கு முன்பாகவே, இந்த அண்ட சராசரங்களும் இந்த கோள்களும் பிளானட் மில்கிவே எல்லாம் உண்டாவதற்கு முன்பாகவே கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். எனவே இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருக்குள்ளாக நீங்கள் இருக்கிறீர்கள். எனவே கோரேசை குறித்து சொல்லும் பொழுது, ஆமா, இஸ்ரவேலே திறந்தாகணும்னு சொல்லிட்டார். ஆமா, கோரேசு குறித்து ஒரு வாக்குத்தத்தம் சொல்லும் பொழுது உனக்கு முன்பாக திறந்த வாசல், அது இஸ்ரவேலா இருந்தாலும் சரி, அது யாரா இருந்தாலும் சரி, உனக்கு முன்பாக திறந்த வாசல் என்று ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு முன்பாக கர்த்தர் திறந்த வாசலை வைத்திருக்கிறார். இது வரைக்கும் அதிர்ஷ்டம் இல்லை, இது வரைக்கும் நன்மை இல்லை அப்படின்னா நிச்சயம் இப்ப நன்மையும் கிருபையும் உங்களை தொடரப் போகிறது. இது வரைக்கும் ஆசீர்வாதத்துக்கு அதிர்ஷ்டத்துக்கு நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டமாய் நீங்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளில் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க போகிறது. இந்த நாள் நீங்கள் செய்வதெல்லாம் அனுகூலமாக மாறப்போகிறது. இந்த நாளில் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பல புதையல்களை நீங்கள் பார்ப்பீர்கள். சூப்பர்ல. ஆமா, அது ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தின் புதையலாக இருக்கலாம், அல்லது சரீரப்பிரமான நன்மைங்கிற புதையலாக இருக்கலாம். ஏதோ ஒன்று நீங்கள் வாழ்ந்திருக்க முடியாது தேவன் விரும்புகிறார். ஆமா, இது செழிப்பின் உபதேசம் அல்ல, மாறாக நீங்கள் நல்லா இருந்தா தான் மற்றவர்கள் கிறிஸ்துவை பின்தொடர்வார்கள் என்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இது ஆசீர்வாதத்தின் உபதேசம் அல்ல, மாறாக நீங்கள் ஆமா நீங்கள் செய்வதெல்லாம் வாய்த்தால் தான் கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள முடியும் என்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதை சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, கோரேசுக்கு முன்பாக பெரிய ஆசீர்வாதம், பூட்டப்படாத கதவு. இந்த நாள்ல பூட்டப்படாத கதவு, கோரேசுடைய ஆசீர்வாதங்கள், கோரேசுடைய அபிஷேகம் நமக்குள்ள ஆபரேட் ஆவதாக. கோரேசு மேலிருந்து அதே ஆவியானவர் இந்த நாள்ல உங்களோடு இருக்கிறார். எனவே நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். சோர்ந்து போகாதீங்க. பிசினஸ் தோற்று விட்டீர்களோ அல்லது ஏதோ ஒரு காரியம் தோற்று விட்டீர்களோ, மறுபடியும் ஆக எழுந்திருக்க முடியும். மறுபடியும் நீங்கள் நியமித்திருக்க தேவ நியமித்திருக்க இடத்துல நீங்கள் ஊழியத்தை செய்வீர்கள். தேவ நியமித்திருக்க இடத்துல மறுபடியும் நீங்கள் ஏற்கப்படுவீர்கள். நீங்கள் அவரால் ஏற்கப்பட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். அதை சொல்லும் பொழுது வெண்கல கதவுகளை உடைக்கிறார் கோரேசுக்கு முன்பாக. ஆமா, ஏசாயா நாற்பத்தி அஞ்சு நாலுல வாசிக்கும் பொழுது ஏன் வெண்கல கதவுகளை உடைக்கிறார்? ஆமா, கடினமான இரும்பு தாழ்பாள்களை முறித்து ஆமா, பொக்கிஷங்களை ஆ கோரேஸ் பார்க்கும்படி, ஆமா, அற்புதங்களை பார்க்கும்படி, நன்மைகளை பார்க்கும்படி செய்கிறார். எனவே கோரேசுக்கு முன்பாக கதவு பூட்டப்படவில்லை, எந்த ராஜ்யமும் பூட்டப்படவில்லை. ஈரான் பெரிய சாம்ராஜ்யமாக, பாரசீகம் பெர்சியர்கள் பெரிய சாம்ராஜ்யமாக உருவெடுத்தார்கள். எனவே ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். யாருக்கு? கோரேசுக்கு. பூட்டப்படாத கதவு. அதே வாக்குத்தத்தத்தை உங்களோடு இந்த இந்த நாளில் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு முன்பாக எந்த கதவும் பூட்டப்பட முடியாது. இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அது ரெண்டு ராஜாக்கள் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம், ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் ஏழுல வாசிக்கும் பொழுது, ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலம் ஆயிற்று. அவன் போகிற இடமெல்லாம் அனுகூலம், அவன் போகிற இடம் எங்கும் அனுகூலம். ஆமா, ஒரு இடத்துல அனுகூலமா இருந்தது, ஒரு இடத்துல நல்லா இருந்தது, ஒரு இடத்துல நல்லா இல்லைன்னு சொல்லல. அவன் போகக்கூடிய இடம் எங்கும் அனுகூலமாக இருந்தது. இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரி, தேவன் எசேக்கியா ராஜாவுக்கு சொல்லும் பொழுது, எசேக்கியா ராஜாவை பற்றி இந்த இடத்துல பைபிள் சொல்லுது. எசேக்கியா ராஜாவை பற்றி தேவன் இந்த இடத்துல பேசிக் கொண்டிருக்கிறார். எசேக்கியா ராஜாவை பற்றி வேதம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, அவர் போகும் இடமெல்லாம், எசேக்கியா எங்கு போகிறாரோ அந்த இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாக இருந்தது. இந்த நாள்ல நான் போகும் இடமெல்லாம் தோல்வியாக இருக்கிறது, நான் போகும் இடமெல்லாம் கஷ்டங்களாக இருக்கிறது, நான் போகக்கூடிய இடங்கள் நஷ்டம் உண்டாகிறது, நான் போகக்கூடிய இடங்கள் விபத்து உண்டாகிறது. நான் எனவே சோர்ந்து போகக்கூடிய அருமையான சகோதர சகோதரி, இந்த நாள்ல உங்களுக்கு முன்பாக, ஆமா, கோரேசுக்கு முன்பாக ஒரு அபிஷேகத்தை வைத்து கர்த்தர் முன்பாக போனார். இந்த நாள்ல ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், என்னுடைய காரியத்தை மன்னியும், என்னை பரிசுத்தப்படுத்தும், நான் மறுபடியும் உம்மிடத்தில் இருக்க விரும்புகிறேன் என்று ஒருவேளை சொல்லி, ஆமா, அறிக்கை செய்து, ஒருவேளை அறிக்கை செய்யாத பாவங்கள் இருக்குமானால், மறந்து போன பாவங்கள் இருக்குமானால் மறுபடியும் அறிக்கை செய்து நீங்கள் எனக்கு முன்னோட்டமாய் நடந்து செல்லும் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர், ஆமா, எசேக்கியாவோடு இருந்தது போல இந்த நாள் நம்மோடு இருக்க அவர் ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறார். எனவே வசனம் சொல்கிறது, ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார். அவ்வளவுதாங்க மேட்ரு. ஆமா, அவனோடு கர்த்தர் அவனோடு இருந்தாருங்க. யோசேப்போடு இருந்தார். சிறைச்சாலையில் யோசேப்பு கூட இருந்தார். போத்திப்பார் வீட்டில் யோசேப்போடு இருந்தார். ஆமா, யாக்கோபு வீட்டில் யோசேப்பு யோசேப்போடு இருந்தார். இந்த நாள்ல கர்த்தர் கூட இருக்கும் பொழுது சூப்பர்ல, யார் இருக்காங்களோ இல்லையோ, கர்த்தர் கூட இருக்கும் பொழுது வாய்க்கிறது, கர்த்தர் கூட இருக்கும்போது அனுகூலமாக இருக்கிறது. எனவே கோரேசு கூட கர்த்தர் இருந்தார், திறக்கப்பட்ட வாசல். ஆமா, பவுலோடு கர்த்தர் இருந்தார், எபேசில பெரிதும் அனுகூலமான வாசல். இந்த நாள்ல என் கூட கர்த்தர் இருக்கும் பொழுது, உங்களோடு கர்த்தர் இருக்கும் பொழுது உங்களுக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். ஆமா, நீங்களே யாரை ஜட்ஜ்மெண்ட் வாங்க அவசரப்படாதீங்க. நீங்களாவது யாரை பழி வாங்க என்று துடிக்க வேண்டாம். நீங்களாவது ஏதோ ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று தீவிரிக்க வேண்டாம். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது புது புதுபலன் அடைவீர்கள். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது காரியம் வாய்க்கும். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது அவர்கள் முகங்கள் பிரகாசம் அடையும், வெட்கப்பட்டு போவதில்லை. இங்க வசனம் சொல்கிறது. ஆமா, அதுக்கு கர்த்தர் கூட இருக்குன்னா எசேக்கியா என்ன செஞ்சார் அது அது சொல்லணும்ல. கர்த்தர் கூட இருக்கும் என்றால் எசேக்கியாவுடைய வாழ்க்கை காரியங்கள் சொல்லணும்ல. ஏனென்றால் அவன், ஆமா, கர்த்தரை அதிக அதிகமாய் நம்பினதை பார்க்கிறோம். யூத ராஜாக்கள் அந்த அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய யூத ராஜாக்களை பார்க்கலும் எசேக்கியா தேவன் மேல ஒரு அபரிவிதமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் ஆமா, கூட இருக்க வச்சது. அதை வாசிக்கிற ரெண்டு ராஜா புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஆமா அஞ்சு ஆறுல வாசிக்கும் பொழுது, அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையில அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்கள் எல்லாம் அவனை போல் ஒருவனும் இருந்ததில்லை. வா, சூப்பர்ல. எனக்கு ஒரு நல்ல ஆமேன் கிடைக்குமா? ஆமேன், பிரைஸ் லார்ட். அங்க சொல்லும் பொழுது அவனுக்கு முன்னும் அவனுக்கு பின்னும் இருந்த எந்த ஒரு ராஜாக்களை போல இல்ல, அதை பார்க்கலும் தேவனை நம்பக்கூடிய இடத்தில் இருந்ததுனால கர்த்தர் அவனோடு இருந்தார். அவன் அவன் கர்த்தரை அவனை விட்டு சாரி அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசே கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். கற்பனை கை கொண்டான் பிரதர், கை கொண்டான், கை கற்பனை கை கொண்டான் சிஸ்டர். இப்ப கற்பனை கை கொள்ளும் பொழுது ஒரு பெரிய ஆசீர்வாதம் கூட இருக்கிறார். வா, அவர் கூட இருக்கும் பொழுது எல்லாமே சரியா நடந்து கொண்டிருக்கிறது. அவர் கூட இருக்கும் பொழுது காரியங்கள் வாய்க்கிறது. இப்ப சொல்லும் பொழுது கர்த்தரை விட்டு பின் வாங்காமல். ஆமா, இன்னைக்கு ஆமா இன்னைக்கு எல்லா சண்டையும் சர்ச்சைக்கு சில பேர் வர்றதே பெருசா இருக்கு. ஆமா, இன்னைக்கு மாசம்ல ஒரு நாலு சண்டை அல்லது அஞ்சு சண்டை அதை ஃபுல்லா அட்டன் பண்றது பெருசா இருக்குது சில பேர்த்துக்கு. ஆனா அவன் கர்த்தரை விட்டு பின் வாங்கவில்லை. ஆமா, சில பேர் பார்க்கும்பொழுது அவங்க குடும்பங்கள் ஏன் ஆசீர்வாதமா இருக்கு அப்படின்னா, அவன் சண்டே சர்ச்சைக்கு போயிடுவான், ஃப்ரைடே போயிடுவான், பைபிள் ஸ்டடி போயிடுவான், எல்லா நாளும் ஆமா விசேஷ கூட்டங்களுக்கு போயிடுவான். ஆமா, மாதம் மாதம் வாக்குத்தத்த ஆராதனைக்கு போயிடுவான். எல்லா காரியங்களும் கர்த்தரோடு இருக்கும்பொழுது நிச்சயமாய் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். அப்பப்ப சபைக்கு போறவனுடைய காரியங்கள் பார்க்கும்போது அதுக்கு வித்தியாசத்தை பார்க்க முடியும். ஏனென்றால் ஊழியம் செய்கிறவனுக்கும் ஊழியம் செய்யாதவனுக்கும் அந்நாளில் வித்தியாசத்தை காண்பீர்கள். ஆமா, இந்த இடத்துல ஊழியம் செய்வதுன்னா கர்த்தரை பின்பற்றுகிறவர்களுக்கும் கர்த்தரை பின்பற்றாதவர்களுக்கும் வித்தியாசத்தை காண்பிக்கும் காண முடியும் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிரியப்பட்டவரே, வசனம் சொல்வது கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். வா, அவன் போகிற இடமெல்லாம் எங்கும் அனுகூலம். ஆமா, எங்கும் அனுகூலம். ஆமா, பவுல் சொல்லும்போது இங்கே எனக்கு அனுகூலமான கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இங்கே வாசிக்கும் போது எங்கும் அனுகூலமான கதவு, அனுகூலமான காரியம் எசேக்கியா வாழ்க்கையில் திறக்கப்பட்டிருக்கிறது. நாளில் உங்க வாழ்க்கையில் அனுகூலமான கதவு திறக்கப்பட வேண்டும் என்றா. எசேக்கியா அவரை பின்வா அவரை விட்டு பின்வாங்கவில்லை, அவரை முழுவதுமா சார்ந்து கொண்டு அவரோடு இருந்ததுனால அசரியாவின் ராஜ்யம், அந்த நாட்கள் சனகெரிப்பின் ராஜ்யம், அந்த ராஜ்யத்தை பூரா அது பெரிய காரியத்தை பூரா தள்ளிவிட்டு கர்த்தரை பார்க்க ஆரம்பிச்சான். கர்த்தர் எசேக்கியாவையும் இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலையும் பாதுகாத்தார். இந்த நாள்ல நம்மையும் பாதுகாப்பார். பூட்டப்படாத கதவு. இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அதில் வாசிக்கும் பொழுது ஆமா யோவான் புத்தகம் இருபதாம் அதிகாரத்தை சொல்லும்பொழுது, யோவான் புத்தகம் இருபதாம் அதிகாரத்துல ஆமா சீசர்கள் வந்து என்ன செய்தாங்க? கதவை பூட்டி வைத்திருந்தார்கள். ஆமா, சீசர்கள் வந்து என்ன செய்தாங்க? கதவை பூட்டி கொண்டு யூதருக்கு பயந்ததினாலன்னு போட்டு, ஆமா யூதருக்கு பயந்ததினால கதவு பூட்டப்பட்டிருக்கிறது. வாசிக்கிற யோவான் புத்தகம் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் வாசிக்கும் பொழுது, வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீசர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினாலே கதவு பூட்டப்பட்டிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். பூட்டப்பட்ட கதவு, பயந்திருந்தார்கள். வாழ்க்கையில பார்க்கும்போது பயந்திருந்தார்கள். கிறிஸ்துவை நம்பி வந்தபோது ஒரு பெரிய செட்டில்மெண்ட் நினைச்சான். இப்ப சிலுவைக்கு போய்விட்டா பரிசுத்தாவின் அபிஷேகம் இனிமேல் தான் வரப்போகுது. பரிசுத்தாவி இனிமேல் தான் அவர்கள் வரப்போகிறார். இப்பொழுது அவர்கள் தனியாக இருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் பயந்திருக்கிறார்கள். யூதர்களுடைய யூதர்களுடைய பயமுறுத்தலுக்கு பயந்து கொண்டு, ஆமா, வீட்டில் அந்த கடன்காரனுக்கு பயந்து கதவை பூட்டி விட்டு பூட்டி இருக்கிற சூழ்நிலை போல கதவு பூட்டப்பட்டிருக்கிறது. இப்ப பூட்டப்பட்ட கதவுக்குள்ளாக இயேசு உள்ளே வந்து சமாதானம் என்று சொன்னார். சாலோம் அப்படின்றார். சாலோம் ஏனென்றால் சமாதானத்தை தொலைத்து விட்டார்கள், சந்தோஷத்தை தொலைத்து விட்டார்கள். தொலைத்து விட்டு ஏனென்றால் இயேசு சிலுவையில மரித்து போனார். இப்பொழுது அவர் உயிர்த்தெழுதற்காய் காத்திருக்கவில்லை. ஆமா, உயிர்த்தெழுதலை ஸ்திரீகள் கண்டடைந்தார்கள், பெண்கள் பார்த்தார்கள். ஆனால் இவர்கள் ஆமா அடுத்து நம்மளை குறி வச்சிருவாங்களோன்னு பயந்தார்கள். ஆமா, இப்ப மொசாட் அடிக்கிறான்ல, அதே மாதிரி அடுத்த குறி நம்ம வச்சிருவாங்களோன்னு பயந்திருந்தார்கள். பயந்திருந்த பொழுது இப்போது இயேசு சொன்னார், உங்களுக்கு சமாதானம். இந்த காலை வேளையில ஒருவேளை பயந்திருக்கிறீங்களா, உங்க வீட்டுக்குள்ள வந்து பூட்டிருக்கக்கூடிய இடத்துக்குள்ளாக வந்து இயேசு சொல்றாரு, உங்களுக்கு சமாதானம். ஆமா, சாலோம். அவருடைய சமாதானத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அவர் சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். பூட்டியிருந்த வீட்டுக்குள்ளாக இயேசு வந்தார். இது மறு இது வந்து மறுரூபத்தின் அந்த சரீரம், மறுரூபமாக்கப்பட்ட சரீரம், மகிமையுள்ள சரீரம். இந்த சரீரத்துக்குள்ளாக அவர் அந்த பில்டிங்குள்ளாக டிராவல் பண்ண முடியும். அந்த சரீரம் உயிர் தெழுந்த பின்பு தான் நமக்கும் கிடைக்கும். ஆமா, இயேசு உயிர் தெழுந்ததுனால அந்த மகிமைக்குள்ளாக, அந்த மகிமையின் சரீரத்துக்குள்ளாக இருந்தார். ஆமா, இந்த மகிமையின் சரீரங்கிறது சாப்பிடலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா ஒரு ஆவி ஸ்பிரிட் மாதிரி ஒரு பில்டிங்குள்ள போக முடியும், ஒரு இடத்துக்குள்ளாக போக முடியும். அதான் மகிமையின் சரீரம். இந்த சரீரம் நமக்கு உயிர் தெழுந்த பின்பு தான் இயேசு கொடுப்பார். இப்ப கொடுத்துட மாட்டார். இப்ப கொடுத்துட்டார் அப்படின்னா நம்ம ஒரு அடுத்தவங்க வீட்டில் கூடிய அந்தரங்கத்தை கூட பார்க்கக்கூடிய சூழ்நிலை உண்டாயிரும். இப்ப அந்த மகிமை சரீரம் கொடுத்துட்டா கொடுத்துட்டார் அப்படின்னா நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாக்குள்ள போயிட முடியும். இப்ப அந்த மகிமை சரீரத்துக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னா நம்ம ஏதோ போய் என்ன வேணாலும் செய்ய முடியும். அதனால அதை கொடுக்க கொடுக்கல. இங்கிருந்து கொண்டே நம்ம அமெரிக்காவுக்கு டிராவல் பண்ண முடியும் அந்த மகிமை சரீரம். எனவே அதை இப்ப கொடுக்கல. அதை எப்ப கொடுப்பார் அப்படின்னா ஏழாம் அந்த ஆயிரம் வருஷம் அரசாட்சிக்குள்ளதாக. அப்படி அவருடைய வருகைக்கு அப்புறம் தான், நம்முடைய உயிர்த்தெழுதல் நடந்த பின்பு தான். ஆமா, எல்லாம் அந்த நியாயத்திற்கு அப்புறம் உயிர்த்தெழுந்ததுக்கு பின்பு தான் நாமும் அந்த கிறிஸ்துவை போல அந்த மகிமை சரீரத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதைத்தான் யோவான் சொல்லும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாகவே அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாக இருக்கோம் என்று நாம் நம்புகிறோம். ஆமா, இப்ப இருக்கிற வண்ணமாக தரிசிக்க போகிறோம். சூப்பர்ல. அவர் இயேசு எப்படி இருக்கிறாரோ அதே போல் தரிசிக்க தரிசிக்க வேண்டும் என்றால் நானும் அப்படி ஆக வேண்டும். அதான் தேவ சாயல், தேவ மகிமை, அதான் மறுரூபமாக்கப்பட்ட சரீரம். சரி, இப்ப பார்க்கும்போது பூட்டியிருந்த வீட்டுக்குள்ளாக இயேசு உள்ளே வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். அப்பொழுது ஒரு ஆள் மிஸ்ஸிங். ஆமா, தோமா இல்ல. இப்ப மறுபடியும் எட்டு நாளைக்கு பின்பாக இருபத்தி ஆறாம் வசனம் வாசிக்கிறேன். மறுபடியும் எட்டு நாளைக்கு பின்பு அவருடைய சீசர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். தோமாவும் அவர்களோடு இருந்தான். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். பூட்டப்பட்டிருக்க கதவு. இந்த காலை வேளையில உங்க வாழ்க்கையில ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்புகள் பூட்டப்பட்டிருக்கலாம். ஆனா கிறிஸ்துவால அந்த பூட்டப்பட்டிருக்க வாய்ப்புக்குள்ளாக கடந்து போக முடியும். ஆமா, டாக்டர் ரிப்போர்ட் சொல்லலாம். ஆமா, டாக்டர் ரிப்போர்ட் உங்களுக்கு விரோதமாக ஆப்போ ஆப்போசிட்டாக எதிர்மறையாக டாக்டர் ரிப்போர்ட் சொல்லலாம். அந்த ஆப்போ அந்த அந்த ஆப்போசிட்டுக்குள்ளாக போய் கர்த்தர் சில காரியத்தை வாய்க்க பண்ண முடியும். ஆமே. இப்போ வாய்ப்புகள், காரியங்கள் அல்லது ஸ்தோத்திரம் பார்வோன் போல சில மண் சில மனிதர்களை வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் அந்த அந்த கடினமான இருதயத்துக்குள்ளாகவும் கர்த்தர் போய் காரியங்களை மாற்ற முடியும் என்று பைபிள் சொல்லுது, வேதம் சொல்லுவதை பார்க்கிறோம். எனவே இந்த நாளில் என் வாழ்க்கை பூட்டப்பட்டிருக்கிறது, என்னுடைய ஊழியர்கள் பூட்டப்பட்டிருக்கிறது, பிசினஸ் பூட்டப்பட்டிருக்கிறது, ஏதோ ஒரு காரியங்கள் பூட்டப்பட்டிருக்கிறது, நான் என்ன செய்ய முடியும் என்று ஒரு வேளை சிந்தித்துக் கொண்டிருந்தால் கர்த்தர் சொல்லுகிறார், அது அது தொடர்ந்து பூட்டியிருக்க முடியாது சகோதரா. நீ ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உன் கூட இருக்கிறார் என்று நீ நம்பும் பொழுது நிச்சயமாக அதை பூட்டப்பட்டிருக்க முடியாது. வெகு காலம் அது பூட்டி வைக்க வைத்திருக்க முடியாது. அது நிச்சயமாகவே திற திறந்தே ஆக வேண்டும். அது திறந்த பிறகு அடுத்து எவனும் பூட்ட முடியாது. எனவே ஆண்டவர் சொல்றாரு, ஒருவனும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர். அப்படிப்பட்ட ஆண்டு உனக்குள்ள இருக்கிறார். எனவே கதவு பூட்டப்பட்டிருக்கு என்று யோசிக்க வேண்டாம். அனுகூலமான கதவை திறந்து வச்சுட்டாரு அவர், எனக்கு முன்னாடி போறார். விசுவாசிங்க, அற்புதம் தானாக நடக்க ஆரம்பிக்கும். எனவே எசேக்கியாவுக்கு கூட இருந்தவர், கோரேசுக்கு முன்பாக இருந்தவர் உங்களோடு கூட இருந்து பெரிய கதை செய்வார். விசுவாசிங்கள், நன்மையை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை வேற லெவல்ல, ஒரு புதிய லெவலுக்குள்ளாக, ஆசீர்வாதத்துக்குள்ளாக உங்களை நடத்தி செல்வார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.